இன்றைய தலைப்புச் செய்திகள். தென்னிலங்கையில் ஹோட்டலுக்குள் நடந்த பரபரப்பு, அதிரடியாக கைது செய்யப்பட்ட மாணவர்கள். சீனாவில் பாரிய மண் சரிவு, 19 பேர் பலி. கனடாவின் பொருளாதாரத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம். பிரான்சில் தீவிரமடையும் காலரா தொற்று, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மேதின கூட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சி பக்கம் தாவிய மொட்டு எம்பி. கொழும்பின் புறநகர் பகுதியான ஹோமாகமவில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் மாணவர்களுக்கு இடையில் மோதல் நிலை ஏற்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மாணவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விருந்துபசார நிகழ்வொன்றில் மோதல் நிலை ஏற்பட்டுள்ளது. சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ள நிலையில் 12 பல்கலை மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஹோமாகம தலைமையக போலீசார் தெரிவித்தனர். ஹோமாகம பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் மாணவர்களும் பட்டப்படிப்பு முடித்த பழைய மாணவர்களுக்கும் இடையில் விருந்துபசார நிகழ்வொன்று நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது மாணவர்களுக்கு இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டு வன்முறையாக மாறியதாக ஹோட்டலில் பணிபுரியும் ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். சீனாவில் தொடரும் கனமழை காரணமாக ஏற்பட்ட பாரிய மண் சரிவில் 19 பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தெற்கு சீனாவின் குவாங்டாங் மாகாணத்தில் உள்ள மீஜோங் நகரத்திற்கும் டபு நகரத்திற்கும் இடையேயான வீதியின் ஒரு பகுதியிலேயே நேற்று அதிகாலையில் பாரிய மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. குறித்த வீதியில் பயணித்த 18 வாகனங்களும் அதில் பயணித்த 49 பேரும் ஆபத்தில் சிக்கிய நிலையில் 19 பேர் வரை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் 30 பேர் வரை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் அவர்கள் அபாய கட்டத்தை தாண்டியுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் மீட்பு நடவடிக்கைக்கு உதவ சுமார் 500 பேர் அடங்கிய குழு அங்கே முகாமிட்டுள்ளதுடன் வழக்கமான பாதுகாப்பு, அவசர கால தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினர் ஆகியோருடன் சுரங்க மீட்பு குழுவினரும் அதில் அடங்கியுள்ளனர். தென் சீனாவின் மிகவும் அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட தொழில்துறை ஆற்றல் மையமான இந்த பிராந்தியம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனேடிய பொருளாதாரத்தில் சிறிதளவு மாற்றம் பதிவாகியுள்ளதாக அந்நாட்டு புள்ளி விபரவியல் திணைக்களம் தகவல் வெளியிட்டுள்ளது. அதன்படி கடந்த ஜனவரி மாதம் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 0.5% அதிகரித்திருந்தது. மேலும் பிப்ரவரி மாதம் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 0.2% பதிவாகியிருந்தது. இந்த நிலையில் பிப்ரவரி மாதத்தில் மொத்தமாக 20 துறைகளில் 12 துறைகளில் வளர்ச்சி பதிவாகியுள்ளதாக கனேடிய புள்ளி விபரவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் கடந்த மார்ச் மாதத்திலும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பாரியளவு மாற்றங்கள் பதிவாகாது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
பிரான்சின் கடல் கடந்த பிரதேசமான மயாட் எனும் தீவில் காலரா வைரஸ் தொற்று வேகமாக பரவி வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மயாட் தீவில் காலரா தொற்று கண்டறியப்பட்டு 48 மணி நேரத்தில் தொற்றால் பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை 2 மடங்காக அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காலரா வைரஸ் தொற்று வேகமாக பரவி வரும் நிலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக இரண்டாவது சிறப்பு சிகிச்சை பிரிவு திறக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அண்மைக்கால தகவலின்படி 26 பேர் காலரா தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளதாக பிரான்ஸ் உள்ளூர் மருத்துவ அமைப்பு தெரிவித்துள்ளது. காலரா என்பது முறையாக சரியான நேரத்திற்கு சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் மரணத்தை ஏற்படுத்தும் ஒரு பயங்கர தொற்று நோயாகும். விப்ரியோ காலரா எனும் கிருமியால் உருவாகும் இந்த நோய் சுகாதாரமற்ற தண்ணீர் மற்றும் உணவின் மூலம் பரவக்கூடும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு கடுமையான வயிற்றுப்போக்கு ஏற்படுவதால் உடலில் உள்ள சத்துக்கள் வேகமாக வெளியேறி மரணம் வரை ஏற்படக்கூடும். உடனடி ஆன்டிபயாட்டிக் சிகிச்சை, உடலில் இருந்து வெளியேறும் சத்துக்களை ஈடு செய்யும் வகையில் ஊசி மூலம் சத்துக்களை ஏற்றுதல் முதலான சிகிச்சைகளுடன் குறைந்தபட்சம் சர்க்கரை உப்பு கரைசல் எனும் ஓரல் ரீஹைட்ரேஷன் சொல்யூஷனை பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக கொடுக்க துவங்குவதே பெருமளவில் நல்ல பலன் கொடுக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. உலக சுகாதார அமைப்பு காலரா வைரஸ் தொற்றால் ஆண்டிற்கு 21,000 முதல் 1,43,000 பேர் உயிரிழப்பதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் கயாஷான் நவனந்த ஐக்கிய தேசிய கட்சியின் மேதின கூட்டத்தில் பங்கேற்றுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் மேதின கூட்டம் அதிபர் ranil wickremesinghe வின் தலைமையில் கொழும்பு மாளிகாவத்தையில் நடைபெற்றது. இந்த நிலையில் பொதுஜன பெரமுனவின் மொனராகலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கயாஷான் நவனந்த நேற்று ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்துள்ளார். குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர் சிறிது காலம் சுகாதார இராஜாங்க அமைச்சராகவும் பணியாற்றியதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் பொதுஜன பெரமுன கட்சியின் மேதின கூட்டம் நேற்று பொரளை கெம்பல் மைதானத்தில் நடைபெற்றது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.